ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சந்திர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த சூரிய திசை என்பது உங்களுக்கு ஐந்து கூடியவன் திசை, சந்திர புத்தி என்பது உங்களுக்கு நாலு கூடியவன் புத்தி. ஓகேங்களா? அப்போ இந்த சூரிய புத்திங்கிறது பார்த்தீங்கன்னா, சூரிய திசைங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு வருட காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். சந்திர புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாத காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு பாவமும் பதினொன்று பன்னெண்டு ஒன்றாம் இப்படி வரிசையாக பாவங்கள் போட்டுட்டு இருப்போம். நீங்கள் அந்த வரிசை வரிசையாக பாவங்களை பார்த்து உங்கள் குடும்ப ஜாதகத்தை வச்சு நீங்கள் பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இப்போ இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த பாவகம் பத்து கோடின்னு பாவகம். பத்துங்கிறதுனா மகரத்தில் மகரத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பலன்? ஓகேங்களா? அப்போ மகரத்தில் ப ப ப இருந்தால் என்ன பலன்னாக்கா இந்த வீட்டுக்கு அது என்ன ஏழாம் இடம். ஓகேங்களா? அப்போ வீட்டுக்கு ஏழு ஏழுலேருந்து அந்த ஏழாம் இடத்துலேருந்து நாலாம் நாலாம் இடத்து வீட்டை சந்திரன் பார்ப்பார்.
ஓகேங்களா? அப்போ என்ன சாரத்தில் அடிக்கிறது, அங்கே என்ன சாரம் இருக்குதுன்னு முன்னே பார்ப்போம். அப்போ உத்திராடம் சாரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் அங்கே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் அங்கே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? அப்போ உத்திராடம் சாரத்தில் அங்கே இருந்து பார்க்குறாங்க, இருந்து பயணிக்கிறார் சந்திரன் அப்படின்னா, அப்போ உத்திராடம்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த பா இந்த பாவகத்துக்கு இந்த லக்கணத்துக்கு அஞ்சு கோடியும் நட்சத்திர சாரமாகும். ஆனால் இந்த பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி சாரமாகும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கோடி சாரமாக இருந்தாலும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏ ஏழு கோடி சாரம். அப்போ உங்களுக்கு நல்ல முறையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த தான் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அது ஆறாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பாவத்துக்கு இது ஏழு தான். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த அமைப்பில் உங்களுக்கு வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். நாலாம் இடத்தை நாலு கோடி புத்தி நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக தாயோ தாயோட நட்பு, தாயோட வளர்ச்சி, உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் உயர்கல்வி இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்படையும். ஓகேங்களா? நல்லா சிறப்பாக அள்ளி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ கேந்திராதிபதி கேந்திரத்தையும் பார்க்குறார். அப்போ நல்ல ஒரு அம்சத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ நிற்கிற சாரம் அஞ்சு கோடி. அப்போ பூர்வீகத்தில் நம்ம எடை புடங்கள் நம்மளுக்கு சாதகமாக அமையும். அந்த பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இடங்கள் வாங்கி வீ அங்கே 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 இது பண்ணி வீடுகள் கட்டுவோம். வண்டி வாகனம் இது இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு காதல் திருமணம் நம்ம செஞ்சு வைப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு வைப்போம். நாமளும் குழந்தை காதல் திருமணம் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பு நம்ம நல்ல முறையாக இருக்கும், செயல்பாட்டு நல்லா இருக்குது, நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் எல்லாமே நம்மளுக்கு குழந்தைகள், குலதெய்வம் எல்லாமே நல்ல சிறப்பான அனுகூலத்தில் சிறப்பாக சிறப்பான முறை சிறந்த முறையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது திருவோணம் சாரத்தில் இருந்து ப ச சந்திரன் பயணிச்சா என்ன பலன்? அப்போ சுயசாரத்தில் பயணிக்கிறார். இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா நல்லா அருமையாகவும் அற்புதமாகவும் சிறப்பாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருவோணத்திலிருந்து சந்திரன் அங்கே இருந்து நாலாம் இடத்தை பார்த்தாருன்னா அப்போ அவர் சுயசாதம் இருந்து பார்க்குறாரு. அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அப்போ நாலு கோடி புத்தி புத்தி நாலு கோடி சாரம். அப்போ தாயார் வலு பெறுவார். அதான் உயர்கல்வி பி அதான் உச்ச உச்சக்கல்வியில் நீங்கள் இப்போ நல்லா ப ப நல்லா பயணிப்பீங்க. வண்டி வீடு வாகனம் வண்டி அமையும். வீடு இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. இந்த அமைப்பு எல்லாம் உங்களுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். நல்ல நல்ல ஒரு சாத்திரிகமாக ஒரு நல்லா ஒரு அமை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல தாயாருக்கு த ஒரு மாங்கலி பழம் நல்லா வலுவாக இருக்கும். அப்படி மாங்கலி பழம் இன்னும் முன்னாடி இல்லாதவங்க திசைக்கு முன்னாடி இழந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மாற்று கருத்தாக பார்த்தீங்கன்னா அவங்க கழுத்துக்கு நகை நட்பு பொருள் பொண்ணு பொருள் சே சேரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களுக்கு ஒரு உடல் நல்லா தாற்றிக்கணும், சிறப்பு ஆரோக்கியம் இருக்கும். நல்ல நல்ல சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவிட்ட சாரத்தில் சந்திரன் பயணித்தா என்ன பலன்? அது இப்போ அதே அதே நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்னத்தை பார்த்தாலும் பார்த்தா ஒன்று கோடி எட்டு கோடி சாரம். அப்போ நம்ம இடம் விட்டு இடம் மாறுவோம். ஓகேங்களா? வீ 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 அதாவது வீ வீடு இருக்கவே வீட்டை விட்டுட்டு வெளி வெளியூர் போய் அங்கே ஒரு வீடு எடுத்து தங்குவோம். இல்லை வெளியூர் போய் வீ வீடு வந்து ஒன்று விலைக்கு வாங்குவோம். இல்லை வே இடம் இடம் வாங்கி கூட வீடு கட்டுற முயற்சி பண்ணுவோம். இந்த மாதிரி இப்போ பயணிச்சுட்டு இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி இங்கே இங்கே ஒரு வண்டி வச்சுருப்போம். அங்கே வீட்டு ஊர் அங்கே இப்போ அங்கே சௌகரியத்துக்கு அங்கே ஒரு வண்டி வா வாகனம் வாங்கி அங்கே பயணிச்சுட்டு இருப்போம். இந்த மாதிரி உயர்கல்வி இடம் விட்டு இடம் மாறுவோம். ஓகேங்களா? அப்போ ஹாஸ்டல் தங்கி படிப்போம்.
அவ கோர்ட்டு சம்மந்தப்பட்டது, ஆயில் காப்பீடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக அமையும். எல்லாமே சி சிறப்பாக சொல்ல சிறப்பாக அமையுங்க. ஓகேங்களா? நல்லா இருக்குது, அருமையாக நல்லா பயணிப்பீங்க. இது ஃபாலோ பண்ணி பாருங்க, சிறப்பாக நல்லா வருவீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.